இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் கீழுள்ள எட்டு நிறுவனங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அது தொடர்பான திட்டங்களின் தற்போதைய நிலை குறித்து தனித்தனியாக மீளாய்வு செய்யப்பட்டது. இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை உட்பட அனைத்து துறைகளின் முன்னேற்றத்துக்காக முறையான வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படாததே இதுவரை காணப்பட்ட பிரச்சினை என ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். கடந்த வரவு செலவு திட்டத்தில் அனைத்து துறைகளுக்கும் தேவையான நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அவை முறையாக குறித்த திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பது தொடர்பில் திருப்தியடைய முடியாது எனவும் அந்த நிதி ஒதுக்கீடுகளை உரிய நிதியாண்டுக்குள் முறையாக நிறைவு செய்து மக்களுக்கு நன்மைகளை வழங்குவது அவசியம் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டில் விளையாட்டு கலாசாரத்தை உருவாக்குதல், விளையாட்டுடன் தொடர்புள்ள உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், சர்வதேச அளவில் திறமையான வீரர்களை அடையாளம் காணும் திட்டங்களை செயல்படுத்துதல் மற்றும் வீரர்களை சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு செல்வதை நோக்கமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை தயாரிப்பதன் முக்கியத்துவம் குறித்து ஜனாதிபதி கவனம் செலுத்தியிருந்தார். நாட்டுக்குள் விளையாட்டு கலாசாரத்தை உருவாக்குவதற்கான திட்டத்தை தயாரிக்குமாறு அறிவுறுத்திய ஜனாதிபதி, விளையாட்டுகளை ஊக்குவிப்பதில் விளையாட்டு சங்கங்களின் அதிகபட்ச பங்களிப்பை பெறவும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குமாறும் அறிவுறுத்தியுள்ளார். நிதி ஒதுக்கீடு செய்வது விளையாட்டு வளர்ச்சிக்கு மாத்திரமின்றி நாட்டின் ஆரோக்கியம், சமூக நலன், குற்றங்களை குறைத்தல், போதைப்பொருள் பாவனையிலிருந்து மீட்டல், கூட்டு முயற்சியை உருவாக்குதல் மற்றும் துடிப்பான தொழில்படையை உருவாக்குதல் போன்ற பல நோக்கங்களை ஒரே நேரத்தில் அடையும் முதலீடாகும் எனவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார்.